வணக்கம் நண்பர்களே. என்னோட வாழையில் அடுக்கு மட்ட பிரச்சனை ரொம்ப ஹெவியாக இருக்குது ப்ரோ. மொதல் அஞ்சு மாதத்துக்குள்ளே இலை மேலே இலை ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இந்த பிரச்சனைனால பெருசாக வந்து தாவரம் வளர மாட்டுது. இதனால் வந்து அஞ்சு ஆறு மாதம் வரைக்குமே வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடியிலே கண்ணு இருக்குது. இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழை விவசாயத்தில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏலக்கி வாழை வச்சுருந்தாலும் சரி, கதலி வாழை வச்சுருந்தாலும் சரி, நேந்திரன், சிவப்பு வாழை, செவ்வாழை, இந்த நாலுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது. உங்களோட வாழை தோட்டங்கள் ஏற்படக்கூடிய அடுக்குமட்ட பிரச்சனை சரி செய்வது எப்படி, அதுக்கு என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
வாழை சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான ஹார்டிகல்ச்சர் கிராப்பில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா அடுக்குமட்ட தொந்தரவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சத்து பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாஸ்பரஸ் பற்றாக்குறை முதல்ல ப்ரிடாமினண்டாக இதோட பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, பாஸ்பரஸ் பற்றாக்குறைனால தான் வேர் வளர்ச்சி சரியாக இல்லாமல் வேரிலிருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய நியூட்ரியன் யூஸ் எஃபிஷியன்சி வேர் வழியில் சைலம் ஃப்ளோயம் வழியாக வேர்களில் சலிவு தொகுப்புகள் மூலமாக ஆணிவு தொகுப்புகள் மூலமாக சத்துக்கள் கிரகிச்சு மேலே எடுத்துகிட்டு போகிறதுல இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ் பிரச்சனை தான் இந்த மாதிரி அடுக்குமட்ட பிரச்சனையாக வருது அப்படிங்கிறது நம்ம விவசாயிகள் நிறைய பேருக்கு தெரியாது. பாஸ்பரஸை ரொம்ப ஸ்ட்ராங்கான வடிவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு தெரிஞ்ச பாஸ்பரஸ் அப்படிங்கிறது டிஏபியோ இல்லை என் டுவெண்ட்டியோ இருபது இருபது ஜீரோ பதிமூணோ இல்லை வந்து சூப்பரோ தான் நம்ம போடுவோம். ஆனால் அதெல்லாம் தாவரத்துக்கு எடுத்துக்கூடிய வடிவத்தில் கிடைக்குதா, ஈஸியாக எடிபிள் ஃபார்மில் போகுதா, எல்லா வகையான பிஹெச்சுக்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய உரம் பாஸ்பரஸ் உரம், ஒன்று நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருக்கலாம், இல்லை டிஏபியாக இருக்கலாம். உங்களோட சாயில் பிஹெச் அஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அது சரிவர தாவரத்தால் எடுத்துக்கப்படும். சாயிலோட பிஹெச் அப்படிங்கிறது அசிடிக்காவோ இல்லை அல்கலைனாவோ அமிலத்தன்மையாவோ காரத்தன்மையாவோ இருந்ததுன்னா உரங்கள் கிரகிச்சு தாவரங்களால் வேறு வழியாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி மண்ணில் உங்கள் தாவரத்தோட யூஸ் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது தாவரத்தால் சிறப்பாக எடுத்துக்க முடியாது. அதுக்காக தான் தாவரத்தோட எளிதில் எடுத்துக்கூடிய வடிவமான பதிமூணு நாற்பத்தி பதிமூணோ இல்லை பன்னெண்டு அறுபத்தொன்று எம்ஏபி என்று அழைக்கப்படக்கூடிய வடிவமோ லெவன் ஃபார்ட்டி லெவன் அழைக்கப்படக்கூடிய வடிவமோ வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர்ஸை நம்ம கொடுக்க சொல்கிறோம். ஸோ அதிகமான பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய எம்ஏபியாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் பதிமூணு நாற்பது பதிமூணு லெவன் ஃபார்ட்டி லெவன் கொடுக்கறது மூலமாக யூஸ் எஃபிஷியன்சி மொதல் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த அடுக்குமட்ட பிரச்சனையை சரி பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக முடியும். நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான பாஸ்பரஸ் திரவ உரங்களை கொண்ட பாஸ்பரஸ் வந்து பாஸ்பரஸ் பென்டாக்சைடு எளிதில் எடுத்துக்கூடிய ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் லைக் வந்து யாரால யாரை விட்டால் செனிஃபாஸ் இல்லை இதில் பார்த்தீங்கன்னா ஜுவாரியில் பார்த்தீங்கன்னா ரீசர் ஒன்று பத்து நாற்பது இருபது பத்து பர்சன்ட் நைட்ரஜன் நாற்பது பர்சன்ட் பாஸ்பரஸ் இருபது பர்சன்ட் பொட்டாஸ் இருக்கக்கூடிய இந்த மாதிரி திரவழி உரங்கள் கொடுக்குறதோ இல்லை நானோ உரங்கள் கொரமண்டலோ இஃப்கோவோ நானோ உரங்கள் கொடுக்குறது அப்படிங்கிறது அதிகப்படியான பாஸ்பரஸ் யூஸ் எஃபிஷியன்சியை ஒரு தாவரத்தால் எடுத்துக்க வச்சு அது மூலமாக ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணி உங்களுக்கு அடுக்குமட்டை அப்படிங்கிற பிரச்சனையிலேருந்து தாவரத்தை வெளியே கொண்டு வரதுக்கு மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணும். உங்கள் தாவரத்தில் பர்டிகுலராக இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா பெருசாக வந்து தாவரத்தில் வளர்ச்சி மாற்றங்கள்லாம் அதிகமான கவனம் செலுத்தாமல் தாவரம் ஸ்டாண்டர்ட் க்ரோத்தை நோக்கி ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால டைமுக்கு பூக்கிறது, டைமுக்கு காய்க்கிறது, டைமுக்கு டைமுக்குங்கக்கூடிய அந்த டைம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நீங்கள் உங்கள் காட்டில் இந்த மாதிரி அடுக்குமட்ட பிரச்சனையை மொதல் மூணு மாதத்தில் கண்டுட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அதை முன்னாடியே நோட் பண்ணி அதுக்கு உண்டான ப்ராப்பர் நியூட்ரன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருந்து வெளியே வந்துட முடியும். மூணு மாதத்திற்கு மேலே அஞ்சு மாதத்திற்கு மேலே இந்த பிரச்சனை இன்னமும் உங்கள் காட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெட்டுக்கு வரும்பொழுது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயிர் வந்து பெருசாக காய் வைக்காது. அப்படியே தார் போட்டாலும் இப்படி நே மேல் நோக்கியே தான் தார் இருக்கும், தார் இப்படி வளைஞ்சு கீழே வராது. இந்த பிரச்சனைகள் நிறைய இடங்கள் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. விவசாயிகள் நிறைய பேர் இதனால் வந்து நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ராங் இன்புட், அதாவது சரியான நேரத்தில் சரியான உரங்களை கொடுக்காம தவறான உரங்களை நம்ம கொடுக்கறது மூலமாக, நான் எப்பயுமே டிஏபி தான் போடுவேன், எப்பயுமே சூப்பர் தான் போடுவேன், இப்போனா நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா எல்லா நேரங்களையும் எல்லா உரங்களும் எல்லா வகையான மண்ணுக்கும் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தாவரங்கள் ஒரு நியூட்ரியண்ட்டை எந்த மாதிரி வடிவத்தில் எடுத்துக்குமோ அந்த வடிவத்தில் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தாவர தேவையான நியூட்ரியண்ட்டை கரெக்டான டைமில் எடுத்துக்கிட்டு அதோட வாழ்வியல் விளைவுகளை நமக்கு தேவைப்படக்கூடிய கண்ணாவோ இலையாவோ க கருதாவோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் வாழை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ்பரஸ் நான் சொன்ன இந்த மூணு வடிவத்தில் லிக்விடில் யூஸ் பண்ணலாம், நானோவில் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ் அந்த eleven forty eleven, thirteen forty thirteen இல்லை டுவெல் சிக்ஸ்டி ஒன் எம்ஏபிங்கக்கூடிய வடிவத்தை உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது உங்கள் தாவரத்தில் இந்த அடுக்குமட்ட பிரச்சனையிலேருந்து உங்கள் தாவரத்தை வெளிக்கொண்டு வந்து மகசூல் நோக்கி பயிரை கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.